இரவினில் ஆட்டம் பார் இந்த படம் மட்டும் இல்ல, சேலத்துக்கு இப்படி ஒரு டைரக்டர் இருக்காங்க அப்படின்னா அடையாளம் படம் மூலமா வந்து சேலத்துக்கே அடையாளமான ஒரு சிறந்த இயக்குனர் தான் வந்து நம்மளுடைய தமிழ்ச்செல்வன் அவர்கள். அது மட்டும் இல்லாம கிடா விருந்து, விருந்துன்னா தெரியும், கிடானாலும் தெரியும். ஆனா அந்த கிடா விருந்துல என்ன அப்படி ஒரு சம்திங் ஸ்பெஷல் இருக்கு அப்படின்னு எல்லாருக்குமே புரிய வச்ச ஒரு படம் அது. இன்னும் நிறைய படங்கள் வந்து டைரக்டர் தமிழ்ச்செல்வன் பண்ணிட்டு இருக்காரு. இரவினில் ஆட்டம் பார் இந்த படத்தோட கான்செப்ட் ஏன் எப்படி வந்துச்சு, இந்த ஐடியா எப்படி வந்துச்சுன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். அதை பத்தி ஒரு சில வார்த்தைகள் நம்மளுடைய இயக்குனர் வந்து பேசணும் அப்படின்னு நாங்க எல்லாருமே ஆசைப்படுறோம். Please welcome sir.
இரவினில் ஆட்டம் இசை வீட்டுக்கு வந்திருக்கோம். எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். வந்திருக்கும் அனைத்து சிறப்பு எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். அதாவது என்னுடைய ஆறாவது படம் இது. என்னுடைய ஆறாவது படம் அப்படின்னு நான் சொல்றதை விட இது நம்மளுடைய ஆறாவது படம், இது எங்களுடைய ஆறாவது படம். அதாவது எனக்கு வந்து ஒரு படத்தோட வந்து என்னுடைய நடிகர்களையும் என்னுடைய தயாரிப்பாளர்களையும் என்னுடைய கேமராமேன் என்னுடைய டெக்னீஷியன்ஸ் அப்படின்னு நான் இல்லாமல் எல்லாரு கூடயும் நான் வந்து தொடர்ந்து ஒரு டீமாக நாங்கள் வந்து 10 படம் இல்லை 100 படம் பண்ணாலும் தொடர்ந்து நாங்கள் பயணிப்போம். இது எங்கள் சேலத்துக்கான ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சமர்ப்பணத்தை நான் வந்து கொண்டு கொடுத்தேன். ஏன்னா நான் பிறந்த மண்ணு சேலம். எனக்கு ஹீரோ வந்து எங்கள் அப்பா. ஏன்னா ரொம்ப சப்போர்ட் பண்ணுவார் எனக்கு. ஏன்னா சேலம், ஏன்னா நான் பிறந்த மண்ணில் வந்து சினிமா அப்படிங்கிறது உருவானது. ஸோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் வந்து இன்ஸ்பயராக வச்சு நான் சில விஷயங்கள் 2014லேருந்து நான் இதை ஒரு எடுத்து நான் ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னா எனக்கு நான் ஒரு ஆளாக இதை நான் போராடல. என்னுடைய சினிமாவில் வர கிளைமேக்ஸ் மாதிரி சில நண்பர்கள் அவங்க வந்து சில நான் கூப்பிட விரும்புகிறேன். என்னுடைய நண்பர் தீபக், அவரும் நானும் வந்து ஃபர்ஸ்ட் 2 பேர் வந்து சேர்ந்து சினிமா வந்து வச்சிக்கோ அப்படிங்கிற ஒரு படத்தை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ வந்து சேலத்தில் எந்த நடிகர்களுமே வந்து நடிக்க கூப்பிடும்போது வரல. என்னடா வந்து வேற ஒரு டைரக்டர் நான் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணுறேன், அப்போ யாருமே வரல, நம்ம ஊரில் எந்த நடிகர்கள் யாருமே இல்லை அப்படிங்கிறப்போ சினிமா எனக்கு ஒரு பேஷனாக இருந்தது. அப்போது என்னுடைய நண்பர் 2 பேர் நாங்கள் வந்து அவர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர், இவர் வந்து நடிகராக வந்து நடித்தார். அடுத்து வந்து நாங்கள் ஒரு அடுத்த படம் வந்து அஞ்சல் துறை ஒரு படம் திருச்செங்கோட்டில் வந்து நாங்கள் பண்ணுறோம். அப்போது சில கலைஞர்களை எல்லாம் சேர்த்தணும். அதில் வந்து சேலத்தை சேர்ந்த ஹீரோ ஒருத்தரை உருவாக்கணும். அந்த அந்த இதில் வந்து சில நடிகர்கள் எல்லாம் வந்து எங்களுக்கு சேர்ந்தாங்க. ஸோ நம்ம பண்ணக்கூடிய படங்கள் எல்லாமே நம்ம சேலத்தை நோக்கி பண்ணணும் அப்படிங்கிறப்போ அடுத்து வந்து பாண்டு அப்படிங்கிற ஒரு நண்பர் வந்து எனக்கு சேர்ந்தார். இவங்கெல்லாம் என்னோட பேக் போன் மாதிரி, என் கூடவே எப்பயுமே வந்து நான் ஒரு ஆளாக வந்து போராட விடாம என் கூடவே இவங்க எப்பயுமே இருப்பாங்க. பாண்டு, ஜாலிமணி சார், அதாவது அதாவது சினிமாக்காரங்க யார் வந்து ஹோட்டலில் அவர் ஒரு ஜாலியாக ஹோட்டல் ஜாலி ரெஸ்டாரண்ட் வச்சிருக்காரு. சினிமாக்காரங்க யார் சாப்பிட வந்தாலுமே அவங்கள்ட்ட ஒரு பைசா வாங்க மாட்டார். அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர். சேலத்துல வந்து சினிமாவை வந்து நேசிக்கக்கூடிய எத்தனையோ எத்தனையோ கலைஞர்கள் வந்து இன்னைக்கு சினிமாவை நோக்கி இருக்காங்க. எல்லாருமே நம்ம சென்னை நோக்கி வந்து இன்னைக்கு ஒரு விவசாயி இன்னைக்கு வந்து ஊர்ல இருக்கும்போது எனக்கிட்ட வரும்போது கண்டிப்பா அவங்க எல்லாருமே நான் வச்சு அவங்களுக்கு ஒரு நல்ல பயிற்சி கொடுத்து அவங்களை நடிக்க வைக்கணுங்கிற என்னுடைய ஒரே ஒரு முயற்சி. அதை தொடர்ந்து தான் இப்போ நான் வந்து கிடா விருந்து, அதுக்கடுத்து வந்து உதய் சார் நல்ல நெருங்கிய நண்பர், இந்த படத்துடைய ஹீரோ அவர் தான். அவருக்கு எனக்கு இது ரெண்டாவது படம். ஸோ ஏன்னா அடுத்து நாங்கள் பண்ண போகிறோம் அது எல்லா படங்களிலுமே நாங்கள் எல்லாருமே இருப்போம், எல்லாருமே வந்து நல்ல ஒரு கதாபாத்திரத்தில் இருப்போம். அடுத்து வந்து எனக்கு வந்து காயம் மாரா ராஜேந்திரன் சார், அவர் வந்து அடுத்த படம் வந்து அடையாளம் அப்படிங்கிற படம். நாங்கள் ஒரு படம், அதாவது கொரோனா டைம்ல நாங்கள் என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கோம், சும்மா இருக்கோம் அப்படிங்கிறப்போ அடையாளம், அதாவது கவிஞர் செல்வராஜா சார், அவர் ஒரு கவிஞர் மட்டும் இல்லை, அவர் ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்து எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் கொடுத்தாரு. அந்த அடையாளம் மூலியமா எனக்கு வந்து மாரா மூவிஸ் ராஜேந்திரன் சார் வந்து எங்களுக்கு கிடைச்சாரு. சார் தமிழ் நான் என் ஊர்ல படம் பண்றது முக்கியம் இல்லை, சேலத்தில் நம்ம படம் பண்ணணும், சேலத்துல தான் மாடர்ன் தியேட்டர்ஸ் அப்படின்னு உருவானது. நம்ம எத்தனை படம் பண்ணாலும் நம்ம சேலத்துல தான் பண்ணும் அப்படின்னு ஒரு கான்பிடென்ட்டை என்கிட்ட கொடுத்தாரு. அந்த படம் நாங்கள் ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது விழித்தெழு அப்படிங்கிற ஒரு ப்ரொடியூசர் நமக்கு சிஎம் துரையானந்த் சார், அவர் இன்னைக்கு அந்த மேடையில் இல்லை. அவர் ஆக்சுவலி வந்து எனக்கு ஃபோன் பண்ணார், தமிழ் ஃப்ளைட் மிஸ் ஆயிடுச்சு, 3 மணிக்கு நான் ஃப்ளைட் போட்டேன், ரொம்ப வருத்தமா இருக்கு, எனக்கு வர முடியல. ஏன் இது சொல்றேன்னா, எல்லா தயாரிப்பாளர்களும் நான் பண்ண படத்துல ஃபர்ஸ்ட் படத்துலயே வந்து அடுத்த தயாரிப்பாளரும் டைரக்டரும் சண்டை ஆகிட்டு அவங்க வந்து பிரிஞ்சிருவாங்க. ஆனா நாங்க பண்ற எல்லா படங்களிலுமே தயாரிப்பாளரும் சரி டைரக்டர்னாலும் சரி ஒற்றுமையா இருப்போம். எந்த ஒரு மனஸ்தாபமும் இல்லாம நாங்க ஒற்றுமையா வந்து சில தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கோம் நாங்க எல்லாருமே. அடுத்து ஒரு படம் வந்து எனக்கு ராஜேந்திரன் சார் இப்போ ஸ்டேஜ்ல எல்லாரும் முன்னாடி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எனக்கு வந்து நான் சம்பாதிச்ச இந்த ஒரு பேர் வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு நாளா இருக்கு இன்னைக்கு. இரவினில் ஆட்டம், இது வந்து படத்தை பத்தி சில வார்த்தைகள் நான் சொல்லி ஆகணும். இரவினில் ஆட்டம் அப்படிங்கிறது வந்து ஒரு நைட்ல நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். அதாவது நைட்ல ஒரு கொலை நடக்கும், அந்த கொலையை வந்து யார் பண்றாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு சஸ்பென்ஸ் கிரைம் த்ரில்லர் ஓரியன்டான ஒரு சப்ஜெக்டை பண்ணியிருக்கோம். இந்த படத்துல வந்து உதய் சார் வந்து ஹீரோவா பண்ணியிருக்காரு, ராஜேந்திரன் சார் ஒரு லீட் கேர் பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும். நான் இதெல்லாம் ஒரு பொழப்பாடா அப்படின்னு சொல்லி நான் என்னுடைய ஃபர்ஸ்ட் படம் அதுதான். நாங்கள் பண்ண படம் வந்து சென்சார் ஆகி சில காரணங்கள்னால வந்து ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணோம். இந்த வருஷம் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம்னு சொல்லி சேகரன் என்கிட்ட வந்தார், விழித்தல படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம். அப்போ சேகரனா ஓகேனா பண்ணிடலாம் அப்படிங்கிறப்போ வேற ஏதாவது சப்ஜெக்ட் இருக்கா தமிழ் அப்படிங்கிறப்போ சரி இந்த இரவினில் ஆட்டம் கதை சொன்ன ஓகே இது நல்லா இருக்கு, இதை முடிச்சுட்டு ஓகே இந்த அடுத்த படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு உடனே வந்து ரெடி ஆனாரு. ஸோ இது எங்களுடைய கூட்டு முயற்சி. ஸோ எங்க ஒருத்தருடைய தனிப்பட்ட முயற்சி கிடையாது, இது சேலத்துடைய நம்மளுடைய கூட்டு முயற்சி. இது எல்லாரும் நம்ம தொடர்ந்து இன்னும் நம்ம பல படங்கள் நம்ம எடுக்க தான் போறோம். இன்னும் இந்த மாதிரி நிறைய தயாரிப்பாளர்கள் நாமளே உருவாக்கிக்கிற போறோம். இதுல வந்து இந்த மாற்றம் இல்லை. ஏன்னா நம்ம டாடா படம் இயக்குனர் என் அருமை நண்பர் தம்பி, எனக்கு வந்து சேலம் வந்தோடனே என்னை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா அவங்களாம் ஜெயிச்ச ஒரு எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடா இருந்தது. அதுக்கப்புறம் நான் அழைப்பே கொடுக்கல. ஆனா வந்து நம்ம யாத்திசை இயக்குனர் அவர் வந்தார். ரொம்ப நன்றியா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எக்ஸைட்டடா இருக்கு. ஏன்னா கூடவே எனக்கு 3 வருஷம் டிராவலர், அந்த ஸ்கிரிப்ட் இயக்குனர் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருப்பாரு. சேலம் வந்து ஸ்கிரிப்ட்லாம் எனக்கு கூட உட்காருவாரு. அதாவது எல்லா விஷயங்களையும் எனக்கு ஷேர் பண்ணுவார். நல்ல ஒரு நெருங்கிய நண்பர். இவங்க எல்லாருமே வந்து இந்த நம்மளுடைய வளர்ச்சிக்காக இவங்க எல்லாருமே மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டா இன்னைக்கு வந்திருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே என்னுடைய மிகப்பெரிய ஒரு நன்றி. அதாவது நாங்க இன்னைக்கு வந்து வளர்றதுக்கு காரணம் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள். நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணும்போது நாங்க வளருவோம். இந்த படத்தை வந்து நம்ம எல்லாரும் தேட்டர்ல போய் பார்த்து எங்களுக்கு எல்லாம் நம்ம எல்லாருக்கும் வந்து பெரும் ஆதரவு கொடுக்குமாறு பொதுமக்கள் எல்லாருக்கும் நான் வந்து என்னுடைய வேண்டுதலை தெரிவிச்சுக்கிறேன். சேலத்திலிருந்து வந்து இந்த இசை வெளியீட்டாக சிறப்பிச்ச எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த ஒரு நன்றி. Thank you. மறந்துட்டேன், ஏன்னா என்னுடைய டீம் மெம்பர்ஸ் எல்லாரும் இரவு பகல் பாராம இந்த படத்துக்காக ஒர்க் பண்ண எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த ஒரு நன்றி. என்னுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் பசங்க வந்து நாங்கள் ஏன்னா சொல்ல மறந்து, ஏன்னா அவங்க எனக்கு வந்து எந்த வேலை இந்த ஒர்க் அந்த ஒர்க்குலாம் கிடையாது, எல்லா ஒர்க்குமே அவனுக்கு தான் பண்ணுவானே. அவனுங்களை நான் ஹானர் பண்ணாம நம்ம விட்டோம்னா எனக்கு அது எனக்கு ஒரு உறுத்தலாக இருக்கும். அதுக்காக டே தம்பி அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், எனக்கு கேமராமேன், ஸோ எல்லாருக்குமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்து இந்த படத்தை வந்து முடிச்சு கொடுத்துருக்கீங்க. நம்ம அடுத்து வந்து இந்த படத்தை ரிலீஸில் சந்திப்போம். நம்மளோட முயற்சி கண்டிப்பாக வெற்றி தான். சரியா? Thank you, thank you so much.
அடுத்ததாக இதெல்லாம் ஒரு பொழப்பாடா? எல்லாருமே வீட்டுல நார்மலா கேட்கக்கூடிய கேள்விதான். அப்பா, அம்மா, அண்ணன், தங்கச்சி எல்லாருக்கிட்டையுமே இந்த வார்த்தையை நம்ம கேட்டிருப்போம், என்னடா இது அப்படின்னு. ஆனா இந்த பேர் டைட்டிலுக்கான வந்து எல்லாருக்குமே ஒரு என்ன இருக்கும், என்ன டைட்டில் இது, இது என்ன கதையா இருக்கும் அப்படின்னு. இத பத்தி வந்து தயவு செய்து சார் ஒரே ஒரு வார்த்தை நீங்க சொல்லிடணும். அதுக்காகவே வந்து கண்டிப்பா நாங்க எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கோம். சேலம் R. சேகர் சார் வந்து தயாரிப்பாளர் மட்டும் இல்லாம நண்பர்களும் கூட, இங்க இருக்கக்கூடிய இரவினில் ஆட்டம் டீமுக்கு ஒரு சிறந்த நண்பரும் கூட. அவரை ஒரு சில வார்த்தைகள் பேச அன்போடு மேடை கலைக்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் கலைத்துறை சார்ந்த அன்பு தெய்வங்களே, ஏன்னா கலைத்துறையில வந்து தெய்வங்கள் மாதிரி தான் நம்ம நம்பணும். அனைவருக்கும் நன்றி. ஏன்னா அத்தனை பேர் எல்லாரும் சொல்லிட்டாங்க, ஒவ்வொரு பேரை சொல்லிட்டு இருந்தா லேட் ஆயிரும். அத்தனை பேர்த்துக்கும் நான் வணங்கி வாழ்த்து தெரிவிக்கின்றேன். அதே மாதிரி இந்த ஆடியோ லான்ச் பார்க்க வந்தேங்க. எந்த ஊர்லேருந்து எல்லா ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்க, எங்களுடைய அழைப்புதலை ஏற்று வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு நன்றி தெரிவிக்கின்றேன். பத்திரிகை ஊடகங்கள் அனைவருக்குமே நன்றி. ஏன்னா உங்கள் கையில தான் இருக்கு. ஒரு படம் வெற்றி அடையிறதுக்கும் தோல்வி அடையிறதுக்கும் ஊடகங்களும் பத்திரிகை துறையும் தான். 100 கோடி 200 கோடி போடுற படத்தை வந்து விளம்பரம் அதிகமாக கொடுக்குறாங்க. இது மாதிரி நாங்கள் சிறு முதலீட்டார், சிறு படம் கிடையாதுங்க, இது சிறு முதலீட்டார் படம். படங்கிறது எல்லா படமும் வந்து 2 மணி நேரம் 2.25 மணி நேரம் தான் ஓடுது. இது சிறு படம்னு யார் சொல்றது? எனக்கு ஒன்றும் புரியல, எனக்கு விளக்கம் கொடுக்கணும். இப்போ அப்பதான் அந்த நம்ம அன்பு செல்வன் சார் ஏற்கனவே ஒரு தரம் பேசியிருந்தாரு. இது சிறு படம் கிடையாது, சிறு முதலீட்டார் படம். 2.25 மணி நேரம் எல்லா படமும் ஓடுது, அதே ஷூட்டிங் அதே தான் படம். எங்களுக்கு வந்து ஃபண்டு கம்மி, அவங்களுக்கு ஃபண்டு அதிகம். இன்னொன்று, சிறு முதலீட்டார் இல்லாமல் யாருமே வளர்ந்ததே கிடையாது. ஆலமரம் வந்து சின்ன விதை தான், அது ஊனுனாக்கா சின்னதாக இருக்கும், வரும்போது பெரிய மரமாக வரும். அதில் பல லட்சம் காக்கா குருவி எல்லாம் வந்து பயனடையும். அது மாதிரி சிறு இதுலேருந்து உருவானத்தான் இந்த திரைப்படமே. அதனால வந்து இந்த மீடியாக்கள் இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணீங்கன்னாக்கா சிறு முதலீட்டார் அசத்தா விட்டுறீங்க, எங்களையும் வாழ வைங்க. ஒரே இடத்துல போய் ஒரு ஃபண்டு சேரக்கூடாது, 4 இடத்துக்கு போனால் தான் அந்த ஃபண்டு நம்ம மனசை பொழைப்பான். நெல் அறுவடை பண்றோம்னா 4 ஊருக்கு அனுப்பிச்சாதான் அந்த உணவு தானியங்கள்லாம் எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் வந்து பயனடைவாங்க. அது மாதிரி இந்த சினிமா துறையில வந்து சென்னையில வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு கேங் மாதிரி வச்சிருக்காங்க. இவங்க தான் படம் எடுக்கணும், இவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும், இவங்களுக்கு தான் தேட்டரை கொடுக்கணும் அப்படின்னு. இப்போ எங்க மாதிரி சிறு முதலீட்டாளர் வந்து படம் எடுக்கும்போது வந்து எங்களுக்கு தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது. நீங்க நிறைய பேர் ஒளிஞ்சு போனது காரணம் அதுதான். தேட்டர் தர மாட்டேங்கிறாங்க. உங்க தேட்டர் படங்களும் போட மாட்டோம், ஏற்கனவே அங்கே சென்னையிலேருந்து சொல்லிருக்கிறாங்க, எங்க படம் தான் போடணும், உங்க படம் தான் போடணும்னு சொல்லி தேட்டரே தர மாட்டேங்கிறாங்க. அதே காசை தான் நாங்களும் கொடுக்குறோம் தேட்டருக்காருக்கு, கண்டிஷன்லையும் கொடுக்குறோம் நாங்கள், ஆனால் போட மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் வந்து மாத்துறதுக்குன்னு அப்படின்னு சொல்லி தான் வந்து நம்ம அன்பு செல்வன் சார் வந்து சங்கத்தை உருவாக்குனாரு. போல்ட்டு அடிக்கிறாரு, யாருக்கும் பயந்துக்காத. நாங்கள் எப்போ கேட்டாலும் சார் சேலத்தில் சேகர் பேசினா அவர் பேசி நாங்கள் அவர் கொடுக்குற ஒரு கண்ணெண்ணெய் எங்களுக்கு வந்து ஆசையாக இருக்குது பேசுறதுக்கு. எதா இருந்தாலும் நீங்கள் செய்யுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு எந்த நேரம் போன் அடிச்சாலும் எடுத்து பேசுறாரு. இந்த மாதிரி ஒரு சங்கம் உருவாயிருக்குது. அந்த சங்கத்தை உண்மையில நம்ம பாராட்டுறேன் நான். அதே மாதிரி வந்து படம் வந்து சேலத்தில் தான் எடுத்திருக்கோம். ஏன் சேலத்தை எடுக்கிறோம்னா, சேலத்துல இருந்தா பல முதலமைச்சர்கள் உருவாக்கணும் ஊர், பல படத்தை உருவாக்கணும் ஊரும் அதுதான். அதனால வந்து சேலத்துலேருந்து இப்போ எல்லாம் சென்னைக்கு வந்துட்டாங்க. அதனால சேலத்தை நாங்கள் வந்து உருவாக்கணும், சேலத்தில் படத்தை உருவாக்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் ஒரு டீமை சேர்ந்து தமிழ் செல்வன் டைரக்டர் மூலியமாக வந்து நாங்கள் வந்து படம் எடுத்துகிட்டு இருக்கிறோம். அது எவ்வளோ அமௌண்ட், சின்ன அமௌண்ட்டு பெரிய அமௌண்ட்டு சேலத்தில் தான் நாங்கள் எடுக்க போகிறோம். எல்லா படமும் நாங்கள் அதில் தான் எடுக்க போகிறோம். அவர் வந்து 6 படம் எடுத்துக்கிறாரு, 6 படம் எடுத்து வெற்றி அடைஞ்சிருக்குது. அதே மாதிரி என்னன்னா, அவர் படம் எடுத்தாராக்கா ரிலீஸ் பண்ணிடுவாரு. சில டைரக்டர் மாதிரி கேரவன் வேணும் எனக்கு, அந்த ஹோட்டல் வேணும், இந்த இடத்துல வேணும்லாம் கேட்க மாட்டாரு. ரோட்ல இருந்தாலும் படுத்துக்குவாரு, ஷூட்டிங் எடுப்பாரு. எந்த எக்ஸ்பென்ஸும் யாருக்கும் அதிகமாக வைக்க மாட்டாரு. அது மாதிரி டைரக்டருக்கு நம்ம கிடைச்சாதான் சின்ன ப்ரொடியூசர் வந்து வாழ முடியும் நம்மளால.
நான் தப்பா சொல்றேன்னு நினைக்காதீங்க. டைரக்டர்கிட்டையும் வேலை இருக்கு. ஒரு ப்ரொடியூசரை வாழ வைக்கணும் அப்படின்னாக்கா டைரக்டர்கிட்ட வேலை இருக்குது. இப்போ நம்ம தமிழ் செல்வன் மாதிரி டைரக்டர்லாம் இருந்தால் நம்ம மாதிரி சீரிய பட தயாரிப்பாளர்லாம் நம்ம மேலே வரலாம். அதனால வந்து நம்ம தமிழ் செல்வன் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். எங்கள் அழைப்பதை ஏற்று அத்தனை டைரக்டர் வந்திருக்கிறாங்க. வெற்றி படங்களை கொடுத்ததெல்லாம் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறேன். அதே மாதிரி ராஜன் சார், அவர் வந்து நான் அடிக்கடி யூடியூப்பில் பார்ப்பேன், டிவி நியூஸில் பார்ப்பேன். யாருக்குமே பயந்துக்குமே போல்ட்டு அடிக்கிறாரு. அவர் வயசு அதிகம் தான், அதுக்கு மேலே அடிக்கிறாரு. நல்ல திறமையா பேசுறாரு. ஏன்னா அவருக்கு அனுபவம் அதிகம், நமக்கு அனுபவம் இல்லை. அதனால அனுபவத்தை சாலியில இருக்காங்க. அவங்கள பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.